ஹலோ மக்களே, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்த்தோன்னா பல்லாவரம் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பார்த்தோன்னா ஒரு கடையில் பார்த்தோன்னா PS5 வந்துட்டு பல்லாவரம் சந்தையில் பார்த்தாங்க. என்னடா இது அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்க. இந்த மாதிரி ஐபேட் ஒன்று இருந்துச்சுங்க. இந்த ஐபேட் ரொம்ப சீப்பான ரேட்டுக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுவும் ஐக்ளவுட் லாக்லாம் எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி 2-3 ஐபேட் நீங்கள் பார்த்தோம். ஐபேட் ஃபோனு இந்த மாதிரி நிறையவே பார்த்தோம். வாங்க உள்ளே போகலாம் வீடியோக்குள்ளே. ஓகேவா? ஃபஸ்ட்டு ஒரு கடை உள்ள போனோடனே பார்த்தோம்னா வந்துட்டு நமக்கு இந்த மாதிரி பழசாக நம்ம போட்டிருந்தோம் ஒரு வீடியோவில் இந்த மாதிரி ஹோம் தியேட்டர்லாம் வைக்கிறாங்க 5.1, அதை வந்து ரீஸ்டாக் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு திரும்பவும் பார்த்தா நம்ம ஷூஸ்லாம் இருந்துச்சுங்க. இது எல்லாமே ஒரிஜினல் ஷூஸ் தான். பார்க்க எல்லாமே கொஞ்சம் கம்மியான ரேட்டு தான் இருந்துச்சு, பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறமேட்டு இந்த பார்த்தோன்னா இந்த மாதிரி ஒரு பிசி இருந்துச்சுங்க. இது ஸ்லிம் பிசி, பார்க்க கொஞ்சம் கண்டிஷன் நல்லா தான் இருந்துச்சு. கேட்டதுக்கு 4000 சொன்னாங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்தோன்னா பக்கத்தில் ஒரு கடையில் பார்த்தோன்னா இந்த மாதிரி பவர் டூல்ஸ் இருந்துச்சுங்க. நமக்கு வந்து ஒரு பவர் டூல்ஸ் தேவைப்படுது. எவ்வளோன்னு கேட்டதுக்கு 800 சொன்னாங்க. நம்ம ஆல்ரெடி ஒன்று வாங்கிட்டு போயிருந்தோம், அது 300 கொடுத்து தான் வாங்கிட்டு போனோம். இது வந்துட்டு பார்த்தோன்னா இந்த டம்மி ஃபோன்ஸ் இந்த மாதிரி நிறையாவே வச்சுருந்தாங்க. பார்க்க எல்லாம் புத்தம் புதுசாக இருந்துச்சு. கேட்டதுக்கு ஒன்று 50 ரூபா போக சொல்லியிருந்தாங்க. நமக்கு தேவைப்படாது அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு வந்தாச்சு. நம்ம எஸ்கி ப்ரோ இதை வாங்கிட்டு போகணும்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தாரு. நம்ம இதை வாங்கலாமான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தோம். நான் வாங்கவே இல்லை. அதுக்கப்புறமேட்டு பக்கத்தில் ஒரு கடையில் பார்த்தோன்னா இந்த மாதிரி புக்ஸ் நிறையா இருந்துச்சுங்க. ஸோ அந்த புக்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தோம். புக்ஸ் எல்லாமே கலெக்ஷன் அளவுக்கு புது புது கலெக்ஷனாக தான் இருந்துச்சு. எல்லாமே எப்படி சொல்லலாம், ஓரளவுக்கு நல்ல சேல்ஸான கலெக்ஷன்ஸுங்க. அதாவது இந்த ஸ்பெஷல் எடிஷன் சொல்லுவாங்க அந்த மாதிரிங்க. அதுக்கப்புறமேட்டு பக்கத்தில் ஒரு கடையில் பார்த்தோன்னா வந்துட்டு இந்த மாதிரி ஃபிலிப்ஸோட இந்த ரேடியோ இருந்துச்சுங்க. இது பார்க்க கொஞ்சம் சூப்பராகவே இருந்துச்சு கண்டிஷனு. நான் வந்து அந்த பட்டன் வேறு கீழே போட்டேன், அவங்க திட்டினாங்க என்ன, அதனால் அப்படியே வச்சுட்டு வந்தாச்சுங்க. அதுக்கப்புறமேட்டு பக்கத்தில் ஆம்ப்ரைனோட பவர் பேங்க் இருந்துச்சு. இது வந்து பார்க்கறதுக்கு கொஞ்சம் கண்டிஷன் நல்லா தான் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறமேட்டு பார்த்தோன்னா இந்த மாதிரி நிறைய நமக்கு வந்து ஹார்ட் டிஸ்க் தான் இருந்துச்சுங்க. எல்லாமே கண்டிஷன் கொஞ்சம் நல்லா தான் இருந்தால் ஒர்க் ஆகாமல் என்னெல்லாம் தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு வச்சுட்டு வந்தாச்சு. அடுத்த கடையில் பார்த்தா இந்த மாதிரி பிராண்டட் ஷூஸ் தான் இருந்துச்சுங்க. நைக்கு, அதுக்கப்புறமேட்டு பூமா, அடிடாஸ், இந்த மாதிரி பிராண்டடான ஷூஸ்லாம் கம்மியான ரேட்டுக்கே சொல்லிட்டு இருந்தாங்க. நமக்கு தேவைப்படுறதை மட்டும் பார்த்துட்டு வந்தாச்சுங்க. பக்கத்தில் கடையில் பார்த்தா இந்த மாதிரி வந்துட்டு நிறையவே பிரிண்டர்ஸ், இதெல்லாம் வந்துட்டு பழைய மாடல் டைப்ரைட்டர்ஸுங்க. அப்புறம் என்கிட்ட கிட்டார் ஒன்று இருந்துச்சு. அங்கே ஒரு ப்ரோ வந்துட்டு வாசிச்சுட்டு இருந்தார். அவர் நம்ம பார்த்து வீடியோ இல்லாமல் கேட்டால் சரி ப்ரோ எடுத்துக்கோங்கன்னு சொன்னார். சூப்பராகவே வாசிச்சாருங்க. ஸோ அப்புறமேட்டு அடுத்த ஒரு கடைக்கு போகிறப்ப இந்த மாதிரி நிறைய கார்பரேட்டு, அப்புறம் செல்ஃப் மோட்டர் இந்த மாதிரி நிறையா வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு அடுத்த கடையில் பார்த்தா இந்த மாதிரி ஐபேட் இருந்துச்சுங்க. ஐபேட் வந்து பார்த்து கொஞ்சம் கண்டிஷன் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் வந்துட்டு ஒர்க் ஆகாத கண்டிஷனுங்க. கேட்டதுக்கு 2000 சொன்னாங்க. அதனால் வந்து தேவைப்படாதுன்னு வச்சுட்டு வந்தாச்சு. அடுத்த ஒரு கடையில் பார்த்தா இந்த மாதிரி கண்ட்ரோலோட நிறையா இருந்துச்சுங்க. இது என்ன கண்ட்ரோலர்னு சொல்லி சுத்தமாக தெரில. அவங்க யாராவது தெரிஞ்சால் போட்டு விடுங்க. ஏதோ கேமிங் கன்சோல் மட்டும் தெரியுது, ஆனால் எதோட கன்சோல்னு சொல்லி தெரில. அந்த மாதிரி போட்டிருந்ததுமே வந்துட்டு கேமிங் கன்சோல் தான் போட்டுருந்துச்சு. இந்த மாதிரி ஒன்று நான் பார்த்தது இல்லைங்க. நீங்கள் ஏதாச்சும் இதை பற்றி தெரிஞ்சதுன்னா வந்துட்டு கமெண்ட் செக்ஷனில் போட்டுருங்க என்னது அப்படின்னு சொல்லிட்டு. கேம் ஃப்ளாஷ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுருந்துச்சு. ஸோ கண்டிஷன் பார்த்தா எல்லாம் அது மொத்த செட்டாகவே இருந்துச்சுங்க. அடுத்து பார்த்தோன்னா இந்த மாதிரி ஒரு ஏர்பாட்ஸ், இது வந்து ப்ரோட்ரானிக்ஸோட இது வந்துட்டு ஃபுல்லாக தான் இருந்துச்சு. ஆனால் ஆன்லாம் ஆகல. கேட்டதுக்கு இதே 300 சொன்னாங்க. நமக்கு இது இவ்வளோ பெருசு எடுத்துகிட்டு போய் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு மட்டும் வச்சுட்டு வந்தாச்சுங்க. சரி ஓகே அடுத்த கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். பார்க்குறப்ப பார்த்தா இந்த மாதிரி ஒரு ஸ்டூல் இருந்துச்சுங்க. இது ஸ்டூலாக என்னன்னு சொல்லிட்டு தெரியல, பார்க்க கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. வீட்டு வந்துட்டு இருந்தோம். அது வந்து 4000 சொன்னாங்க, வின்டேஜ்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஃபிலிக்ஸை விட ஒரு ஆம்ப்ளிஃபையர் பார்த்தாங்க. இது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு.
அடுத்த ஒரு கடையில் பார்த்தா இந்த மாதிரி ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ் நிறையா இருந்துச்சுங்க. இந்த மாதிரி இந்த ட்ரெட்மில், அதுக்கப்புறமேட்டு இந்த சைக்கிளிங் பண்ணுவோம்ல அதெல்லாம் இருந்துச்சு. கிட்டத்தட்ட 4000 5000 அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கடைக்கு போகிறப்ப இந்த மாதிரி பலூன் ஊதுற மிஷின்லாம் வச்சுருந்துச்சுங்க. ஏதோ ரிப்பேர் போனது தான் போல் மேலே எழுதி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி ஜாய்ஸ்டிக் இருந்துச்சு. இதுக்கு காரங்கன்னு கேட்டப்போ தெரிலப்பா அப்படின்ட்டாங்க. அப்புறம் சோனியோட பவர் பேங்க் ஒன்று பார்த்தாங்க. இந்த பவர் பேங்க் கொஞ்சம் கண்டிஷன் நல்லா தான் இருந்துச்சு. கேட்டதுக்கு வந்து 100 ரூபா சொன்னாங்க. நம்ம வாங்கிட்டு வந்தாச்சு. அப்புறமேட்டு இந்த ஃபிலிப்ஸோட இது வந்து இந்த ஐபேடு ஹப்புன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த ஹப்புங்க. அது கண்டிஷன் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் ஒர்க் ஆகுமான்னு தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. அடுத்த ஒரு கடையில் பார்த்தா இந்த மாதிரி ப்ளூடூத் ரிசீவருங்க. இது வந்துட்டு ப்ளூடூத் மாடலாக யூஸ் பண்ணிக்கலாம் போல் டிவியில். ஸோ பார்க்க கொஞ்சம் கண்டிஷன் நல்லாவே தான் இருந்துச்சு. கேட்டதுக்கு 50 ரூபா சொன்னாங்க. நம்ம அது தேவைப்படும் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. அதுக்கப்புறமேட்டு பக்கத்தில் இந்த மாதிரி க்ரீன் மேட்டில் வச்சுருந்தாங்க. இது வந்துட்டு ஸ்கொயர் ஃபீட் 40 ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. வெளியே அந்த ரேட் தான் போகுது போல், எனக்கு தெரில என்னன்னு சொல்லிட்டு அந்த ரேட் கொடுத்துட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு வந்தாச்சுங்க. அப்புறமேட்டு பார்த்தா பக்கத்து ஒரு கடையில் வந்துட்டா இந்த மாதிரி ஐஃபோனில் 5S இருந்துச்சுங்க. இது கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் கண்டிஷன் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் ஆன் ஆகுமான்லாம் தெரிலன்னு சொல்லிட்டாருங்க. சரின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு மட்டும் நம்ம வச்சுட்டு வந்தாச்சுங்க. அதே கடையில் பார்த்தா ஏகப்பட்ட புக் கலெக்ஷன்ஸ் அந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. அப்புறம் பக்கத்தில் வந்து F1 car ஒன்று இருந்துச்சுங்க. இது பார்க்க கொஞ்சம் சூப்பராக இருந்துச்சு கண்டிஷன். சரி ஓகே எடுத்துகிட்டு சுற்றி முற்றி பார்த்துட்டு இருந்தோம். சரி செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு வச்சுட்டு வச்சுங்க. அப்புறம் பக்கத்தில் ஒரு கடையில் பார்த்தா இந்த மாதிரி சைக்கிள்லாம் இருந்துச்சுங்க. சைக்கிள் எல்லாமே வந்துட்டு கண்டிஷன் நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் ஃபைனலாக பார்த்தா இந்த ஐஃபோனோட 7 Plus பார்த்தோம். இது கண்டிஷன் சூப்பராகவே இருந்துச்சுங்க. ஆனால் வந்துட்டு ஆகாது, டிஸ்பிளே உடஞ்சிருந்துச்சி, பேக் டோர் உடஞ்சிருந்துச்சி. சூப்பரான எப்படி சொல்லலாம், உள்ள மதர் போர்டு எல்லாம் பக்காவாக இருந்துச்சுன்னு சொல்கிறாரு. ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறமேட்டு பக்கத்தில் பார்த்தா இந்த மாதிரி கிராக்ஸ் ஒரிஜினல் ஷூஸ்ன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது ஒரிஜினல்லாம் சொல்ல முடியாது, ஃபஸ்ட் காப்பி மேபி அப்படி இருக்கலாம். கேட்டதுக்கு 1500 அந்த ரேஞ்ச் எல்லாமே ப்ரைஸ் சொல்லியிருந்தாங்க. ஸோ ரீசனபிளான ப்ரைஸ் தான். வெளில நம்ம கடையில் வாங்கினாலுமே அந்த ரேட் தான் வரும் நமக்கு. ஓகேனா செக் அவுட் பண்ணி பாருங்கள். அதாவது எல்லா கலெக்ஷனும் பூமா, கிராக்ஸு, அடிடாஸ் இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ நாங்கள் அதை பார்த்துட்டு மட்டும் வந்தாச்சுங்க. ஸோ நமக்கு எதுவும் செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு கடையில் பார்த்தோன்னா இந்த மாதிரி இந்த ஸ்டாண்ட்லாம் இருந்துச்சுங்க. எப்படின்னா ஹேங்கரில் மாட்டுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் ஸ்டாண்ட்லாம் இருந்துச்சு. ஸோ பார்த்துட்டு மட்டும் நம்ம வந்தாச்சுங்க, நமக்கு தேவைப்படாது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த ஒரு கடையில் பார்த்தோன்னா இந்த மாதிரி ஹெல்மெட் இருந்துச்சுங்க. இது என்ன மாடல் ஹெல்மெட்னு தெரியல. இது கொஞ்சம் காஸ்ட்லியான ஹெல்மெட்டாக என்னன்னு சொல்லிட்டு தெரில. ஆனால் பார்க்கறது கொஞ்சம் லுக்கு நல்லா இருந்துச்சு. கண்டிஷன் தான் கொஞ்சம் கேவலமாக இருந்துச்சு. லுக்கு கொஞ்சம் பார்க்கறது அந்த அட்வென்ச்சர் ஹெல்மெட் மாதிரி அப்படி இருந்துச்சுங்க. சரி இது எதுக்கு நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு வச்சு. போன வாட்டி நான் ஸ்டீல் போர்டில் ஒரு ஹெல்மெட் பார்த்தேன், சூப்பராகவே இருந்துச்சு இதோட. அப்புறம் அங்கே கொஞ்சம் புக் கலெக்ஷன்ஸ்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் இந்த ட்ரைபாட் இருந்துச்சுங்க. இது ட்ரைபாட் வந்து பார்க்க கொஞ்சம் வெயிட்லெஸ், செம வெயிட்லெஸ்ஸாக இருந்துச்சு. ஆனால் உடஞ்சிருச்சு. எது கேட்டதுக்கே ஒரு 1000 ரூபா சொன்னாருங்க. என்னென்ன எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டது. ஏன்னா நம்ம இது மாதிரி ஒரு ட்ரைபாட் வாங்கியிருந்தோம் இதே மாதிரி, அதை வந்து 250 தான் வாங்கிட்டு வந்தோம். அது கண்டிஷனுமே நல்லா இருந்துச்சுங்க. இது பார்த்தோன்னா வந்துட்டு வாலிபால் நெட்டுங்களா. இது வந்துட்டு ஹெவி டியூட்டி நெட்டு. இது நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். என் ஃப்ரெண்டு பார்த்துருக்கேன்னு சொன்னான், நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேங்க. அப்புறமேட்டு பக்கத்தில் ஒரு கடையில் பார்த்தா இந்த மாதிரி ஹப் இருந்துச்சுங்க. இது வந்துட்டு SD card ஹப்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எல்லா SD கார்டும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு 50 ரூபா சொன்னாங்க. ஆனால் இது ரொம்ப டேமேஜான கண்டிஷன் நல்லா வச்சு வச்சுங்க. அப்புறமேட்டு இந்த மாதிரி பீஸ் வந்து இருந்துச்சுங்க, ஹெச்பியோட பீச். இது வந்துட்டு என்ன பீஸ்ன்னு சொல்லிட்டு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் போட்டுருவாங்க. ரொம்பவே ஸ்லிம்மாக குட்டியாக இருந்துச்சு. இது போன வாட்டி வீடியோவில் ஏதோ சொல்லியிருந்தாங்க, நான் மறந்துட்டேன். அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி பவர் பேங்க் ஒன்று பார்த்தாங்க. பவர் பேங்க் எல்லாமே கண்டிஷன் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் ஆகுமானா தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இந்த மாதிரி சோலார் லைட்ஸ் ஏகப்பட்டது வச்சுருந்தாங்க. கடையில் போட்டு கும்பலாக போட்டு வச்சுருந்தாங்க. செம கூட்டமாக இருந்துச்சு கடையில். நமக்கு எதுவும் தேவைப்படாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு மட்டும் வந்தாச்சுங்க. ஸோ அடுத்த கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தப்போ அங்கே பார்த்தோன்னா ஆப்பிளோட வாட்ச் இருந்துச்சுங்க. என்னடா இது ஆப்பிள் வாட்ச்லாம் வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். இது ஒரிஜினல் இல்லை, இதெல்லாம் ஃபஸ்ட் காப்பி. ஃபஸ்ட் காப்பியே வந்துட்டு லாட்டாக எடுத்து, அதாவது பேட்டரி கீட்ரி போயிருக்கும் அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் தான் அங்கே வச்சுருக்காங்க. ஸோ போன வாட்டி இங்கே வந்து ஏர்பாட்ஸ் வாங்கிட்டு போயிருந்தேன். அது வந்து ஒர்க் ஆச்சு, பட் ஆனால் சார்ஜ் நிற்கல. ஸோ நீங்கள் வாங்குறப்போ வந்து செக் பண்ணிட்டு வாங்க, ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு பார்க்க கண்டிஷன் எல்லாமே புத்தம் புதுசாக இருந்துச்சுங்க. அப்புறமேட்டு இந்த மாதிரி லைட் ஒன்று இருந்துச்சு. இது வந்துட்டு 150 சொன்னாங்க. இது வந்துட்டு ஆன் கண்டிஷனில் தான் இருந்துச்சு. ஸோ நமக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வச்சுங்க ஒன்று. ஸோ அப்புறமேட்டு அடுத்த கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்போ பார்த்தோன்னா அங்கே ஒரு கடையில் வந்துட்டு இந்த மாதிரி கார் இருந்துச்சுங்க. இந்த மாதிரி கார் போன வாட்டி நான் வாங்கிட்டு வந்து 300 கொடுத்து அதில் ரிமோட் பார்த்தோன்னா ஹேண்ட் கண்ட்ரோல் மாதிரி இருந்துச்சு. இதில் வந்து வேறு மாதிரி இருக்கிற ரிமோட். இது வந்து 500 சொன்னாங்க. நமக்கு தேவைப்படுது வருஷம் வச்சுங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு கார் பார்த்தோம். இந்த கார் வந்து ரிமோட்லாம் இல்லைங்க. ஆனால் ரேட்டு பார்த்தோன்னா 250 சொன்னாங்க. என்னடா இது, இதை போய் 250 சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு மட்டும் அங்கே ஃபஸ்ட்டு வந்தாச்சுங்க. ஸோ ஓகே, அடுத்த கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்போ இந்த கடை வந்து எப்பயுமே இங்கே இருக்குங்க. அதாவது பலாசந்தைக்கு போனீங்கன்னா எப்பயுமே இந்த வாட்ச் கடை இருக்கும். இந்த வாட்ச்னால் செம்ம கலெக்ஷன் வச்சுருப்பாங்க அண்ணன். எல்லா கலெக்ஷனுமே வச்சுருப்பாரு. அதாவது வின்டேஜ் கலெக்ஷன்லேருந்து இப்போ இருக்கிற சீரியஸ் வரைக்கும் எல்லா சீரியஸுமே பக்காவாக வச்சுருப்பாரு. அதுவும் க்ளீன் பண்ணி ரன்னிங் கண்டிஷன்லேயே வச்சுருப்பாருங்க. ஸோ யாருக்காச்சும் வேணும்னா போய்ட்டு தயவு செஞ்சு செக் அவுட் பண்ணி பாருங்க. நீங்கள் வாட்ச் தான் கலெக்ட் பண்ணீங்கன்னா இந்த கடை ஒரு பயங்கரமான ஓஜி ஸ்பாட்னே சொல்லுவேன். ஸோ ஏகப்பட்ட வாட்சஸ் இங்கே கிடைக்கும். நீங்கள் போயிட்டு வேணும்னா செக்அவுட் பண்ணி பாருங்க. நாங்கள் வந்துட்டு ஃபுல்லாக பார்த்துருந்தோம். என் ஃப்ரெண்டு வந்து கேசியோ வாட்ச் கேட்டிருந்தோம். அங்கே வந்துட்டு இருந்துச்சு. அடுத்த வாரம் வந்துட்டு வரப்போ ஸ்டாக் வேறு எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னார். சரி வந்துட்டு நாங்கள் வந்து பார்த்துட்டு மட்டும் வந்தாச்சுங்க. ஸோ அந்த கடையில் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. இந்த மாதிரி கேசியோ, அப்புறமேட்டு ஜி ஷாக்கு, அப்புறமேட்டு வாட்சோட ஸ்ட்ராப்லாமே கிடைக்குங்க. எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஒர்க் ஆகலை அப்படின்னா ஒரு ரெடி பண்ணியே கொடுத்துருவாங்க. அதை ரிமூவ் பண்ணி பேட்டரியெல்லாம் மாற்றி அந்த மாதிரி பக்கா கண்டிஷன்லேயே உங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க. ஸோ ரேட்டுமே பார்த்தோன்னா ஓரளவுக்கு ரீசனபிளாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு அதிகமான ரேட்லாம் சொல்ல மாட்டார் அண்ணன். எல்லாமே 1000க்குள்ளே அந்த ரேஞ்சு தான் இருக்குங்க. அதாவது வாட்சை பொறுத்து நமக்கு ரேட் டிஃபர் ஆகுங்க. அப்புறமேட்டு இந்த அக்சஸ் 125 அசம்பிள் இருந்துச்சுங்க. இது கேட்டதுக்கு 500 தான் சொன்னாங்க. ஆனால் அதெல்லாம் புதுசாக இருந்துச்சு. அப்புறமேட்டு இந்த மாதிரி ஒரு அலாரம் கிளாக் பார்த்தாங்க. இது வந்து பார்க்கறதுக்கு கொஞ்சம் கண்டிஷன் நல்லா இருந்துச்சு. பாக்ஸ் பீஸோட இருந்துச்சு. ஒன்று வந்து 150 சொன்னாங்க. சரி நமக்கு தேவைப்படாது அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் பார்த்துட்டு மட்டும் வச்சுட்டு வந்தாச்சுங்க. அப்புறமேட்டு பார்த்தோன்னா இந்த மாதிரி ஜிபிஎஸ் ஸ்கேனர்லாம் இருக்கும்ல, ஸோ அதோட அந்த பேனல் மட்டும் இருந்துச்சு. அந்த பேனல் வந்துட்டு ஒன்று 20 ருபீஸ் சொன்னாங்க. என்னடா இது எது விற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். பக்கத்துலேயே வந்துட்டு சீரிஸ்லாம் நிறைய கொட்டி வச்சிருந்தாங்க. இது வந்துட்டு பழைய காலத்து சீரிஸ். ஸோ எல்லாமே வந்துட்டு 120 ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு வித்துட்டு இருந்தாங்க. எல்லாமே கொஞ்சம் பார்க்க கண்டிஷன் நல்லா தான் இருந்துச்சு. ஒர்க் ஆகுமா என்னெல்லாம் தெரில, நீங்கள் தான் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்புறம் இந்த வெயிட் ஸ்கேல் ஒன்று வாங்கணும். இது வந்து 50 ருபீஸ் தான் கொடுத்து வாங்கணும். அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி லைட் பார்த்துருக்கீங்களா? பழைய காலத்தில் வீட்டில் வச்சுருப்பாங்க. 90s கிட்ஸ்க்கு நிறையவே தெரியும். அதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறமேட்டு இந்த ஃபோன் ஸ்டாண்ட் இருந்துச்சு. இது வந்து பார்க்க கொஞ்சம் கண்டிஷன் நல்லா தான் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு மட்டும் இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு சரி பார்த்துட்டு வேறு கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப பார்த்தோன்னா இங்கே வந்துட்டு PS5 இருந்துச்சுங்க. PS5னா PS5 இல்லை, PS5ஓட பாக்ஸ் மட்டும் இருந்துச்சுங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு ஷாக் ஆகிட்டோம், என்னடா PS5 வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் தான் பார்த்தோம். ஆனால் பார்த்தோம் தூக்கி பார்க்குறப்போ ஃபுல்லாக பாக்ஸ் மட்டும் தான் இருந்துச்சு. சரி நம்ம ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆயாச்சு. சரி எங்கடா எங்கே கேட்டது, இல்லைப்பா வெறும் டப்பா மட்டும் தான் நம்ம கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. சரி ஓகே அப்படின்னு வச்சுட்டு பக்கத்தில் பார்த்தோன்னா சோனியோட ஆம்ப்ளிஃபையர் ஒன்று இருந்துச்சுங்க. இது வந்துட்டு ஆம்ப்ளிஃபையர் என் ஃப்ரெண்டு சொல்லி தான் எனக்கே தெரிஞ்சு. சோனியில் ஆம்ப்ளிஃபையர்லாம் விட்டாங்கன்னு அவன் சொல்லி தான் எனக்கே தெரிஞ்சுங்க. ஏன்னா கண்டிஷன் செமையாக இருந்துச்சுங்க. பில் குவாலிட்டி பயங்கரமாக இருந்துச்சு. கேட்டதுக்கு 500 சொன்னாங்க. சரி நமக்கு அது யூஸே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபஸ்ட்டு வந்துச்சுங்க. அப்புறமேட்டு இது என்னன்னு தெரிஞ்சு ரீல்ஸ் எல்லாம் பார்த்துருப்போம்ல, ஸோ அந்த மாதிரி தாங்க இது. இந்த கொசு பேட் இருந்துச்சு. இதெல்லாம் 100 ரூவா 100 ரூவா தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறமேட்டு இந்த மாதிரி ஹப் ஒன்று இருந்துச்சுங்க. இது வந்துட்டு இந்த மேக்லாம் ப்ரொடியூஸ் பண்ணுறது அந்த மாதிரி ஹப். இதில் எல்லாமே டைப் கனெக்ஷன்ஸ் இருந்துச்சு. ஆனால் கண்டிஷன் ரொம்பவே மோசமாக இருந்துச்சுங்க. அப்புறம் மேட் வந்துட்டு 5 100 ரூபாய்க்கு வாங்கினோம் வீட்டுக்கு. அதுக்கப்புறமேட்டு வாங்கிட்டு அடுத்த கடைக்கு போகலான்னு பார்க்குறப்போ இங்கே பார்த்தோன்னா வந்துட்டு இந்த மாதிரி மோட்டர் இருந்துச்சுங்க. இது வந்துட்டு பிரஷ்லெஸ் மோட்டர்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இவ்வளோ பெரிய பிரஷ்லெஸ் மோட்டர் இப்போ தான் நான் பார்க்குறேன். இது வந்து சூப்பராக இருந்துச்சுங்க கண்டிஷன். ஆனால் கேட்டதுக்கு 8000 சொன்னாங்க. என்னன்னா இதை போய் 8000 சொல்கிறீங்க கேட்குறப்போ ரன்னிங் கண்டிஷன் பா அப்படின்னு சொன்னாங்க. இது எப்படி நான் ரன் பண்ணி பார்க்குறேன்னு கேட்குறது தெரிலன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. அப்புறமேட்டு இந்த மாதிரி நிறைய ஸ்டாச்சுஸ்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் பல்லாவரத்தில் இன்றைக்கி கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தாங்க இருந்துச்சு. வெயிலுமே கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. அப்புறம் ஒரு கடையில் பார்த்தா ஏகப்பட்ட புக் கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. எல்லாமே வந்துட்டு ஓஜி கலெக்ஷன் சொல்லிட்டு பக்கத்தில் ஒருத்தர் பார்த்துருந்தாரு, சொன்னார் எல்லாமே பக்காவான கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாரு. நம்ம பார்த்துட்டு மட்டும் வந்துச்சுங்க. அப்புறம் இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் ஒன்று இருந்துச்சு. திறந்தா வந்துட்டு உள்ளே ஒன்றுமே இல்லைங்க. பின்னாடி இருக்கிறது தெரியுது. ஆனால் பாக்ஸ் கொஞ்சம் குவாலிட்டி நல்லா இருந்துச்சு. கேட்டதுக்கு 500 சொன்னாங்க. அப்புறம் இந்த மாதிரி வீல் சேர் எல்லாமே அங்கே வச்சுருந்தாங்க. அந்த வீல் சேர்லாம் பார்த்துட்டு இருக்கப்போ பின்னாடி ஒரு இந்த ரேடியோ இருந்துச்சு, எஃப்எம் ரேடியோ. இது பார்த்தோன்னா வந்துட்டு கண்டிஷன் நல்லா தான் இருந்துச்சு. எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் தாங்க இருந்துச்சு. சரி எவ்வளோ அப்படின்னு கேட்டதுக்கு 2000 சொன்னாங்க. இது வந்துட்டு விண்டேஜ் பீஸ்ப்பா, எல்லாமே பக்கா ஒர்க்கிங்கில் இருக்குது, வேணும்னு எடுத்துக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி நமக்கு தேவைப்படாதுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு மட்டும் வந்தாச்சுங்க. சரி ஓகே அடுத்த கடைக்கு போகலான்னு பார்க்குறப்போ இந்த மாதிரி ப்ளோயர் ஒன்று இருந்துச்சு. இந்த மாதிரி ப்ளோயர் போன வாரம் நம்ம வாங்கிட்டு வந்தோம், பேட்டரி மட்டும் இல்லாமல். இதோட பவர் எனக்கு தெரியாது. ஆனால் நம்ம அங்கே போயிட்டு யூஸ் பண்ணி பார்க்குறப்போ அவ்வளோ பவராக இருக்குங்க. இது வந்து 600 சொன்னாங்க. ஆனால் இதோட பேட்டரி ஆன்லைனில் பார்த்தா பேட்டரியே 900 போட்டிருக்குங்க. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். நமக்கு பேட்டரி மட்டும் யார்கிட்டயா வச்சு, அதாவது யூஸ் ஆகாமல் வச்சுருந்தீங்கன்னா யாராச்சும் நமக்கு சொல்லுங்கள், நம்ம அதை காசு கொடுத்து வாங்கிக்கலாம். நமக்கு பிஎம்எஸ் போர்டு மட்டும் தான் நமக்கு தேவைப்படும். அதுக்கப்புறமேட்டு சரி ஓகே அடுத்த கடைக்கு போகலான்னு பார்க்குறப்போ இங்கே நிறைய பேர் கேட்டிருந்தாங்க பல்லாவரத்தில் பேட்லாம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. எப்பயுமே கிடைக்காது. பட் ஏதாவது ஒரு கடையில் அந்த மாதிரி ரேராக வச்சிருப்பாங்க. இந்த கடையில் நீங்கள் நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தாங்க. எல்லாமே 200, 300, 400 அந்த மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. இது எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க. பேட் எல்லாமே கண்டிஷன்லாம், அதாவது பிராண்டட் பேட்டும் வச்சிருந்தாங்க. இல்லை எம்ஆர்பி பார்த்தா 2000 அந்த மாதிரி போட்டிருக்கு. இவங்க கேட்டது எல்லாம் 400, 500 அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாமே கண்டிஷன் நல்லா தான் இருந்துச்சு. நம்ம பார்த்துட்டு மட்டும் சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்தாச்சுங்க. அங்கே வந்து நிறைய பேர் வாங்கிட்டு இருந்தாங்க அவங்க பேட்லாம். இந்த மாதிரி பேட்டு மாதிரி இருந்துச்சு, அந்த மாதிரி ராக்கெட் அந்த டென்னிஸ் சொல்லுவாங்க அதுமாதிரி இருந்துச்சு. அப்புறம் சாம்சங்கோட எட்ஜ் மாடல் ஃபோன் இருந்துச்சு. இது வந்து பழைய மாடல் எட்ஜ். அப்புறம் ஐபேட் ஒன்று பார்த்தாங்க. இது வந்துட்டு ஐக்ளவுட் லாக்லாம் இல்லை, ஜஸ்ட் ஓப்பனில் தான் இருந்துச்சு. அவர் வந்து கேட்டதுக்கு இது வாங்கிக்கப்பா 2000 அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அப்புறமேட்டு பல்லாவரம் சந்தையில் பெட்டுமே கிடைக்குங்க. பெட்டுக்குன்னு சொல்லிட்டு செப்பரேட்டாக வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், அதை போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். நான் கீழே வந்து லிங்க் கொடுக்குறேன். அப்புறமேட்டு இந்த மாதிரி பல்லாவரம் சந்தையில் நிறைய செடிகள் அந்த மாதிரியும் நிறைய கிடைக்கும். நாங்கள் வந்துட்டு மணத்தக்காளி கீரை விதை கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருந்தோம். நிறைய கடையில் கேட்டால் கிடைக்கலன்ட்டாங்க. பட் ஒரு கடையில் மட்டும் ஸ்டார்டிங்லேயே ஒரு கடையில் இருந்துச்சு. அவங்க வந்து 20 ருபீஸ் சொன்னாங்க. இன்னொரு கடையில் கேட்குறப்ப 50 ருபீஸ் சொன்னாங்க. இங்கே 20 ருபீஸ் சொன்னாங்க. அதனால் நம்ம வாங்கிட்டு வந்தாச்சுங்க. ஸோ வாங்கிட்டு வந்து வீட்டில் செடியாக வச்சு வைக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி நிறையவே கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி பிளான்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு ரீசனபிளான ப்ரைஸ் தாங்க. அதே மாதிரி இவங்க எல்லாமே வந்துட்டு ஃபார்ம் வச்சிருக்காங்க. அதாவது இங்கே ஒரு நாள் கடை போடுறாங்க கிடையாது, இங்கெல்லாம் ஃபார்ம் வச்சிருக்காங்க. இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் இங்கே கடை போடுறாங்க. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் கடைலாம் பார்க்கணும்னா மறக்காம பேஜை ஃபாலோ பண்ணி. Bye bye.